Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பக்கவாதத்தில் இத்தனை வகையான கைகளா? ஸோ பக்கவாதத்தில் இத்தனை வகையான கைகளா அப்படின்னா, பக்கவாதத்தில் நிறைய பேர்த்துக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேலஞ்ச் இருக்கும். அந்த சேலஞ்சுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம ஃபிசியோதெரப்பியை பிளான் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டரில் பக்கவாதத்தில் எஸ்பெஷலி ஹேண்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களோட வெரைட்டிஸ், அதாவது இத்தனை விதமான வெரைட்டி இருக்குது, இத்தனை விதமான வெரைட்டிக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி ரெக்கவரி ஆகுறாங்க, இதை வந்து நம்ம ரெண்டு வகையான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னைக்கு வந்து இருக்கிற வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வெரைட்டியும் ஏன் ரெக்கவரி ஆகலை அப்படிங்கிறதுக்கு நிறைய சேலஞ்ச் இருக்கும். அந்த சேலஞ்ச் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் பக்கம் ஆச்சு. ஸோ இவங்க வந்து வாக்கிங் வந்துட்டாங்க. வாக்கிங் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் எல்போ மூமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் வந்துடும். ஆனால் இவங்களுக்கு எல்போ மூமெண்ட்ஸ் இருக்குது. எல்போ மூமெண்ட்ஸ் இருந்துமே ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் இல்லை. ஆனால் ஃபங்க்ஷனல் மூமெண்ட், ஒரு மூமெண்ட்டை செய்ய சொன்னோம்னா செய்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி இவ்வளோ விதமான வெரைட்டி இருக்குது அப்படின்னா, ஒரு ஸ்பாஸ்டிசிட்டி வந்துருச்சு அப்படின்னா எங்கே ஸ்பாஸ்டிசிட்டி ஜாஸ்தி ஆகுதோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூமெண்ட் வந்து லாஸ் ஆகிடும். ஸோ அந்த ஸ்பாஸ்டிசிட்டி எடுத்தாதான் அடுத்த வகையான மூமெண்ட் வர்றது காரணமாக இருக்கும். இப்போ இவங்களோட மூமெண்ட்டை பார்க்கலாம். அம்மா கையை மடிச்சு நீட்டி காட்டுங்க. கை மடிங்க, கீழே நீட்டுங்க. ஆ, very good. கை நல்லா மடிங்க. ஓகே, மடிங்கம்மா, உள்ளார நீட்டுங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரும்போது எந்த விதமான எல்போ மூமெண்ட்டே கிடையாது. இப்போ ஆனால் எல்போ மூமெண்ட் இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனலாக ஒரு வேலை செய்ய சொன்னீங்க அப்படின்னா ஆன் அண்ட் ஆஃபாக வேலை செய்வாங்க. இவங்களுக்கு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டு தான் பெரிய ட்ராப்பு. இந்த ரிஸ்ட்டு வந்து எப்போ மேலே வருதோ அதுக்கப்புறம் அடுத்த வகையான மூமெண்ட் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஆனால் ஃபிங்கரில் பார்த்தீங்கன்னா கையில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி பண்ணோம்னா பண்ணுவாங்க. அம்மா கை விரல் மடிச்சு காட்டுங்கம்மா. மடிங்க, நல்லா உள்ள இழு பாருங்க. நல்லா மடிங்க, பலமாக இழுங்க. சரி, ஓகே, ரைட். ஸோ அடுத்து சார் அப்படி இங்கே வாங்க. ஸோ அடுத்து இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவருக்கு கிட்டத்தட்ட நியர்லி ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. ஸோ டூ இயர்ஸில் நம்மள்ட்ட வந்து ஒரு ஒன் ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. வரும்போது ரிஸ்கில் எந்த விதமான மூவ்மெண்ட்டும் இல்லாமல் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரிஸ்கில் வந்து நல்லா மூவ்மெண்ட் வந்துருச்சு. ரிஸ்ட் மேலே தூக்குங்க சார், கீழேங்க.
கை நல்லா மடிச்சு நீட்டுங்க சார். ஃபேஸ் அந்த பக்கம் வச்சுக்கோ. ஆ எஸ், வெரி குட். நல்லா மடிச்சு நீட்டுங்க, மடிங்க, நீட்டுங்க. Very good. Shoulder மேலே ரைஸ் பண்ணி காட்டுங்க சார். Very good. So இப்போ இதே பொசிஷனில் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்டை நல்லா மேலே எடுங்க சார். கீழே கொண்டு வாங்க, மேலே கொண்டு வாங்க. ஸோ இவருக்கு வந்து எல்போல மூவ்மெண்ட் இருக்கு, ரிஸ்ட்லையுமே மூவ்மெண்ட் இனிஷியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்லையும் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா ஷோல்டரில் வந்து மைல்டாக சப்லக்சேஷன் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்ல இருந்து ஃபிங்கர் வரைக்கும் நல்ல ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கு. இதுதான் ரீசன். அடுத்து பார்க்கலாம் வாங்க, அப்படி வாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சேலஞ்சும் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த சேலஞ்சு என்னங்கிறத, எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்த்தா தெரியும். நம்ம கையை மேலே தூக்கி காட்டுங்க லைட்டா. ஓகே, கையை மடிச்சு காட்டுங்க, நீட்டுங்க, ரிஸ்ட்டை மூவ் பண்ணி காட்டுங்க. ஓகே, ரிஸ்ட் மேலே எடுங்க, கீழேங்க, மேலேங்க, ஃபிங்கர்ஸ் க்ளோஸ் ஓப்பனுங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மூமெண்ட்டுமே இருக்கு, ஆனால் ஷோல்டரை ரைஸ் பண்ண முடியல. என்ன அப்படின்னா சாஃப்ட் டிஷ்யூவில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது ஷோல்டரில். அதை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணோம்னா இதுலேருந்து ரெக்கவரி ஆகிட முடியும். ஸோ இவங்களை ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்து ஆமாம் சாப்பிட்டு காட்டுங்க, கை விரல் எடுத்து சாப்பிட்டு காட்டுங்க. Very good. ஆ so இது ப்ராப்ளம் வந்து இவங்களுக்கு ஷோல்டரில் தான் இருக்கு. ஆனால் ஷோல்டர் சப்லக்சேஷன் இல்லை, சாஃப்ட் டிஷ்யூவில் இன்ஜுரி இருக்குது. அது கரெக்ஷன் ஆனால் இவங்களுக்கு சரியாயிரும். அடுத்து ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஸ்ட்ரோக் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆகுது இவருக்கு. இந்த ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த விஷயம் மெயினாக ஏன் இங்கே நான் சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா எர்லியர் பீரியட்ல வந்து எல்லாரும் என்ன கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்கன்னா நடக்கிறதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைங்க, நடக்கிறதுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணோம், கை விரல், ஷோல்டர், ரிஸ்ட், எல்போ எல்லாத்தையும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணோம். ஃபோக்கஸ் பண்ணோம்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ்ல ஆல்மோஸ்ட் அவரை இண்டிபெண்ட்டாக மாற்றிட முடியும். நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா ஹேண்ட் மூமெண்ட்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. சார் வந்தப்போ உட்கார்றதுக்கே சிரமப்படுவாங்க. இப்போதான் ஸ்ட்ரோக் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆயிருக்கு. பட் இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம மெயினாக வந்த டே ஒன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க என்ன நிற்கிறதுக்கு எதுக்குமே இனிஷியேட் ஆகலை. ஆனால் ஹேண்ட் மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சார் கையை மடிங்க சார், கையை மடிச்சு காட்டுங்க சார், நல்லா மடிங்க, எல்போ மடிச்சு காட்டுங்க சார். இல்லை நீங்கள் நீங்கள் மடிங்க, நல்லா மடிங்க, உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மடிங்க. ஆ மடிங்க சார், இன்னும் மடிங்க. ஆ ட்ரை பண்ணுங்க, காலையில் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. Very good. So பார்த்தீங்கன்னா இனிஷியேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி கை விரல் மடிங்க சார், இப்படி மடிங்க. ஆ நல்லா மடிச்சு ஆ மடிங்க எப்படி. ஓகே.
இப்போ நல்லா மடிங்க, கையை மடிங்க, மடிங்க, நல்லா மடிங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எல்போ வந்து நல்லா பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கீழே தள்ளுங்க சார், கீழே தள்ளுங்க, நல்லா தள்ளுங்க சார். இன்னும் கொஞ்சம் கீழே. இப்போ நல்லா மடிங்க, இன்னும் கொஞ்சம் மடிங்க, இன்னும் கொஞ்சம் மடிங்க, இன்னும் கொஞ்சம் மடிங்க, இன்னும் கொஞ்சம் மடிங்க. Very good, super. So ஒரு பர்சன் வந்து வாக்கிங் வரல, வாக்கிங் வராததுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மூமெண்ட்ஸ் நம்ம இனிஷியேட் பண்ணுறோம். நம்ம சென்டரில் வந்து மெயினாக பிளானே பார்த்தீங்கன்னா ஹேண்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஹேண்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஒரு சிலருக்கு ரெக்கவரி ஈஸியாக வந்துடும், ஒரு சிலருக்கு லேட்டாக ரெக்கவரி ஆகும். எக்ஸ்கியூஸ் மீ, ரெக்கவரி ஆகுது அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஹேண்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். சேம் சைடில் காலுக்கு லோவர் லிம்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வரும்போது ஆல்மோஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும்போது ஹேண்ட்லேயும் நல்ல மூவ்மெண்ட் வந்துடும், வாக்கிங் நல்ல மூவ்மெண்ட் வந்துடும். ஸோ இவங்களுக்கு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம், இவங்களுக்கு அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. Thank you sir. அடுத்து சார் இங்கே வாங்க சார். ஸோ சாரோட மூவ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ரெண்டு மூணு வீடியோவில் வந்து நான் காட்டியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் இருந்து கிட்டத்தட்ட ரீச் பண்ணியிருக்காரு. இங்கே வாங்க சார், இப்படி வாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு, five years one month completed. So இவர் வந்து மூவ்மெண்ட்ல வந்து ரொம்ப இதாக இருந்தார் சார். ஷோல்டர் மேலே ரைஸ் பண்ணி காட்டுங்க சார். Very good. கீழேங்க, எல்போ நல்லா மடிங்க, வாய்க்கு கொண்டு வாங்க. Very good. உள்ள வெளியே அசைச்சு காட்டுங்க சார். Very good. So இவரும் வந்து மெயினாக ஃபைன் மூமெண்ட்ஸ்க்காக தான் ட்ரீட்மெண்ட்க்கு வந்திருக்காரு. ஒரு சின்ன ஸ்ட்ரெச் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா மூமெண்ட்டுமே ஓப்பன் ஆகும் அவருக்கு. என்ன அப்படின்னா ஸ்பாஸ்டிசிட்டி தான் இவருக்கும் ப்ராப்ளம். அந்த ஸ்பாஸ்டிசிட்டி போகிறதுக்கு தான் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிற. ரெஸ்ட் மேலே எடுங்க சார். கீழேங்க, கீழேங்க. ஓகே, விரல் நல்லா பிடிச்சு விடுங்க சார். விரல். Okay, very good. So இவருக்கு வந்து இப்போ வந்து ஃபங்க்ஷனல் மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு. பைக் ஓட்டுறதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு. வெரி ஷார்ட்லி இவர் பைக் ஓட்டுற வீடியோவை நம்ம இண்டிவிஜுவலாக பார்க்க முடியும். இது one of the variety. So அடுத்த வெரைட்டி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஜியோகுமார் இருக்காரா? ஜியோகுமார் இருந்தால் சொல்லுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி, அதாவது ஏன் ரெக்கவரி ஆகலைன்னா ஒரு சேலஞ்ச் இருக்கும், அங்கே என்ன ப்ராப்ளம் இருக்கும், ஒன்று ஷோல்டர் சப்ளிகேஷன் இருக்கும், இல்லாட்டி ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கும். அந்த இஷ்யூஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். இப்போ நான் காட்டின ஆல்மோஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இயர்ஸ் ஆனவங்க தான். ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் ஆனவங்க. அவங்களுக்கு வந்து ஏன் ரெக்கவரி ஆகலை, ரெக்கவரி ஆகாததுக்கான மேஜர் ரீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும், ரெண்டாவது ஷோல்டரில் சப்ளகேஷன் இருக்கும், மூணாவது வந்து ரிஸ்கில் மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும், நாலாவது விஷயம் எந்த விதமான எக்ஸசைஸும் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஒன் இயர் ஆனதுக்கப்புறம் இனிமேலுக்கு நான் எங்கே ரெடியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி விட்டவங்க எல்லாருமே தான் கொஞ்ச நாள் கழிச்சு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் ட்ரை பண்ணுங்க வந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் கேள்விப்பட்டு வந்து ரெக்கவரி ஆனவங்க தான் நான் லாஸ்ட்டாக காட்டினவங்க. ஸோ அந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை ப்ராப்பராக நம்ம ட்ரை பண்ணி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கவாதத்திலிருந்து வெளியில் வர முடியும். கைவிரல் மூமெண்ட்டையும் நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி ரெக்கவரி பண்ண போகிறோம், என்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks thanks for வாட்சிங். Thank you.